இந்த மக்கு பார்த்திங்கன்னா கைப்பட்டு வந்து நடுவில் ஒண்டி கொஞ்சம் நமக்கு உடஞ்சிருச்சுங்க எடுக்கும் போது. அதை எப்படி ஒட்டலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக இருக்கிற இது மாதிரி டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா இந்த முனையில் நான் வந்து அதை சூடு பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா சூடு பண்ணிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு மெழுகு மாதிரி ஒன்று வரும். அதை நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி விரிசல் இருக்கோ அதை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்லாவே ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் வந்து கவர் இருக்குல்ல, பிளாஸ்டிக் கவரை வந்து அந்த அந்த கேப்பில் சின்ன சின்னதாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக வந்து நெருப்பு காட்டினாலும் நமக்கு அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து நல்லாவே ஒட்டிக்கும். நீங்கள் அப்படியும் ட்ரை பண்ணலாம், நீங்கள் எப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வேஸ்ட்டாக இருக்க அந்த ப்ரெஷ்ஷில் இருக்க அந்த மெழுகு மாதிரி இருக்கு இல்லையா, அதை நம்ம வச்சு ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், ஒட்டியாச்சு. ஈஸியாக நமக்கு ஒட்டிக்கிச்சுங்க. இதை நம்ம யூஸ் பண்ணலாம் இப்போதைக்கு. அவ்வளோதான், நமக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.